அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அற்புத பரிசு எனக்கு கிடச்சிருச்சு. குழந்தை வந்து பிறந்துருச்சு. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஆண் குழந்தை தான் பிறந்திருக்கு. நார்மலுக்கு ட்ரை பண்ணேன், என்னால் முடியல, அதனால் சிசேரியன் பண்ணிட்டாங்க. உடம்பு ரொம்ப சரியில்லை. இப்போ 3 நாள் இருந்துட்டு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டேன். அல்லாண்டு இப்போ உடம்பு ரொம்ப ஹெவியாக வலிக்குது. துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். என் குழந்த நல்ல விதமாக பிறந்திருக்கு. உமர் அலின்னு பேர் வச்சுருக்கேன். என் குழந்தைக்காகவும் துவா செய்யுங்க. என் குழந்தைய பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். குழந்த பிறக்க போகுதுன்னு சொன்னேன், ஆனால் என்னன்னு தெரியல. 41 பேர் டிஸ்லைக் போட்டிருக்குங்க. அது எதனாலன்னு தெரியல. இருந்தாலும் அவங்களும் மனசார என் பிள்ளைக்காக துவா செய்யுங்க. அவங்களுக்கு என்ன நான் செஞ்சேன்னு தெரியல, இருந்தாலும் டிஸ்லைக் இந்த மாதிரி போட்டிருக்குங்க. ஏன்னா குழந்த பிறக்க போது எனக்காக துவா செய்யுங்க அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். குழந்த சவுண்டு கேட்குதா என் பட்டு? மாஷா அல்லாஹ். சரி, இனிமேல் குழந்தையோட வீடியோ அல்ஹம்துலில்லாஹ் நான் போட முயற்சி பண்ணுறேன். உடம்பு சரியில்லை, உடம்பு நல்லானதும் வீடியோ போடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். தந்தூர் மகன் முகத்தை காட்டு.
ஐயோ, அழகா இருக்கே. எதுவும் பேசல.
துவா செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ். எப்படி இருக்கே பாப்பா? நல்லா இருக்கா? சரி.
சொல்லு, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு.
பிள்ளை பேர் உமர் அலி, நல்லா இருக்கான்னு பாருங்க. துவா செய்யுங்க எனக்காக. அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம்.